கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எங்கே செல்லும் இந்த பாரே கண்டுபிடிப்புகள்லாம் இருக்குது இல்லை, இதெல்லாம் இறைவனுடைய செயலா இல்லை மனிதன் தன் அறிவை கொண்டு செயல்பட்டானா? நல்லா இருக்குதா இல்லையா கேள்வியை? அவர் கூட இங்கே இருந்தாருன்னா அவருக்கு வேறு கேள்வி என்கிட்ட இருக்குது. அறிவுன்னா என்ன, கடவுள்னா என்ன, கடவுள் எதை வச்சுன்னு செஞ்சார், இந்த கேள்வியெல்லாம் இருக்குது. ஆனால் என்ன பண்ண முடியாது? ஏன் இல்லை, அதெல்லாம் ஸ்கிப் பண்ண வேண்டியதாயிடுச்சு. இப்போ பதில் சொல்லணும் நான். கடவுள் என்னை படைத்தார், நான் என்ன பண்ணேன்? என்னை மட்டும் படைக்கல, கூட ஒரு பெண்ணை படைத்தார். கடவுள் ரெண்டு படைத்தார். அதனால் இன்னொன்று கொண்டு நான் என்ன பண்ணேன்? இன்னொன்று கடவுள் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அந்த இரண்டும் சேர்ந்து ஒரு பொம்மையை செய்தன தான் விளையாட. ஒன்று கோலி ஆடுது, ஒன்று கில்லி ஆடுது, அப்படிதானே? இப்போ கடவுள் படைச்சாரு, என்ன படைக்க சொல்லி. கடவுள் எப்படி படைச்சாரு? ஒரு நாய்க்கு படைப்பாற்றல் கிடையாது. ஒரு நாய்க்கு என்ன இல்லை? படைப்பாற்றல். அதோட படைப்பாற்றல்னா கொளிக்கிறது, போகிறது, புணர்த்து, அதோட வேலை முடிஞ்சிடும். ஒரு பறவைக்கு படைப்பாற்றல் வேறு மாதிரி இருக்குது. போய் அழகாக கூடு கட்டி போகுது. நாய்கள்லேயே வித்தியாசமாகுது. சில நாய் மோப்பம் பிடிக்கிற நாய், சில நாய் மோப்பமே பிடிக்காத நாய். எந்த ஊரில் எங்கே வயசுக்கு வந்தாலும் ஒரு நாய் தேடின்னு போயிடும். ஏன்னா வயசுக்கு வந்த நாயை தெளிவாக தெரியுது அந்த நாய்க்கு. சில நாய் பக்கத்தில் தான் வயசுக்கு வந்தது, ஒரு நாய்க்கு தெரியவே இல்லை. நம்ம கூட இருந்ததா வயசுக்கு வந்துச்சுன்னு இதுவே ஆச்சரியமாக போகுது. மற்ற ஆம்பளை நாய் வந்த பேர் தான் இதுக்கே தெரியுது நம்ம ஒரு ஆம்பளைன்ட்டு. இப்போ டிசைன் டிசைனாக இருக்குது. அப்போ கடவுள் படைக்கிறதுக்கு சிலரையும் அதை அனுபவிக்கிறதுக்கு சிலரையும் பண்ணிக்கிறார். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். கடவுள் என்ன பண்ணிக்கிறாரு? அவர் படைக்கல, படைக்கிறதுக்கு சிலரையும் அனுபவிக்கிறதுக்கு பலரையும். அனுபவிக்கிறது எப்படி? பலர். படைச்சது பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். படைப்பாளிங்களா எவ்வளோ தான் இருப்பான். சோறாக்குற 100 பேர் சேர்ந்து 100 பேர் சோறாக்குவாங்க. எத்தனை பேர் சோறாக்குவாங்க? ஒருத்தர் சமைப்பாங்க, இல்லை 2 பேர் சமைப்பாங்க, ஒரு 4-5 பேர் சேர்ந்து சமைப்பாங்க. ஆளை பொறுத்து, கூட்டத்தை பொறுத்து எத்தனை பேர் சாப்பிடுவாங்க தெரியாது. அப்போ படைக்கிறவர் அளவாக இருப்பார், அதை அனுபவிக்கிறவங்க யாரோ ஒருத்தர் பாட்டு எழுதுவார். பாட்டு கேட்குறவங்கெல்லாம் பாட்டு கேட்கிறவர் டான்ஸாக பாட்டு எழுதினாரே அவரே பாட்டை வந்துட்டு இருப்பார். கேட்குறவங்க என்ன பண்ணுப்பான்? அதை போட்டு எங்கேயோ ஒரு கிராமத்தில் போட்டு டான்ஸ் ஆடணும் இருப்பான். அப்படி தானே? உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மர பக்கத்தில் மேயுதுன்னு சொன்னாங்க. ஒருத்தர் போய் தண்ணில் வந்து செத்துட்டார்ல, அவர் சாவலை, நடிச்சிட்டாரு. ஆனால் அந்த பார்த்துட்டு செத்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன சொல்லிச்சு அந்த பதம்னாக்கா, பொண்டாட்டி யார் என்ன வச்சுனா தண்ணில் போய் மூழ்கி செத்துருன்னு சொல்லிச்சு.
ஆமாம், அந்த படத்தை பார்த்துட்டு அந்த முடிவெத்தவன் இருப்பான். அவன் கதையிலையும் புக்கிலையும் உங்கள் நாடகத்திலையும் வரல, அதனால் அந்த படம் நல்ல படம் நீ சொல்லுங்கிற. ஆனால் அது என்ன முடிவு? அது இப்படி ஒன்று பண்ணால் என்ன சொல்லிக்கிறாங்க? அதுக்கு பாட்டெல்லாம் எழுதி நியாயப்படுத்திட்டான். பச்சைக்கார பட்டிய வாசமுள்ள ரோசாவை கட்டரம்பு மெச்சேதுன்னு சொன்னாங்க. சொன்னவங்க வார்த்தையில சுத்தம் இல்லை, அடி சித்தகத்தி புவிழியோ ஒத்துக்கலை. இவரால் என்ன பண்ணிட்டாரப்பா, என்ன முடிவு எடுத்தார் அவரு? நான் பேசுறது கேட்குறாரு ஒருத்தர், அவ போனா என்ன உனக்கு, இன்னும் நான் இல்லை, ஆனது ஆட்டும் இனியாவது நெஞ்சம் புனிதம் ஆகட்டுமே, போனது விட்ற வரத்தை பாருன்னுல. ஒரு நர்ஸு பொண்ணு நோ சொன்னா, டாக்டர் பொண்ணு காதலி, அங்கே பாட்டு வேற. டாக்டர் பொண்ணு நோ சொன்னால் நர்ஸு பொண்ணாண்ட போய் சொல்லுவான். நோ அங்கேயும் திருத்தணும். நர்ஸு போனால் என்ன பண்ண அடுத்தது நம்ம உள்ளவதெல்லாம் என்ன உயர்வு இல்லை. கேள்வி என்ன என்ன சொல்ல வராங்க, என்ன சொல்ல வராங்க கேள்வியில்? கேள்வி வந்துட்டேன் சார், நாங்கள் கேட்டோமா வந்துடும். கேள்வி யாரெல்லாம் கேட்டிருந்தீங்க? கண்டுபிடிப்புகள் பாரியா மறந்துட்டோம். அப்போ என்ன தானே கருவி தான் எல்லாத்தையும். ஃபோன் நம்பரை இந்த ஃபோன் வந்ததுலேருந்து நம்பரை மறந்துட்டோம். முதல்ல என்ன பண்ணுவோம்னா எல்லா நம்பரும் மனப்பாடம் பண்ணி வச்சுருப்போம், பண்ணுவோம். இப்போ என்ன பண்ணுறதே இல்லை. இன்னும் ஸ்ரீ வந்துச்சுன்னா பேர் மட்டும் ஞாபகம் வச்சுன்னா போதும். எனக்கு சிங்கப்பூரில் ஒரு ஃப்ரெண்டுக்கிறாரு, அவர் கேட்குறாரு, அந்த சமையல்லாம் செஞ்சு கொடுத்தாருல அவர் பேர் என்னான்னு. ஃபோன் நம்பர் கேட்கல அவர். ஆக்சுவலாக என்ன கேட்டிருக்குண்ணா, ஏன் கேட்டார் பேர் நம்பர்னா, பேரை சொன்னாக்கா பேரை போட்டு என்ன பண்ணுறோம் நானே. இப்போ கண்டுபிடிப்புகள் வந்து நிற்குது. கண்டுபிடிப்புகள் படைப்பாளிகள்லாம் என்ன செய்கிறானுங்கன்னு கேட்டிங்கன்னா, உன்னை கெடுக்கிறதுக்கும் செய்கிறானுங்க, உன்னை வாழ வைக்கிறதுக்கும் செய்கிறானுங்க. ஒரு படம் என்ன பண்ணுது, ஒரு கதை என்ன சொல்லுது, உன்னை வாழ வைக்க சொல்லுது. இன்னொரு கதை என்ன சொல்லுது? அப்போ படைப்புகள் பலவிதமாக இருக்குது. படைப்புகளை பயன்படுத்துகிற விதம் தான் அது. அவருக்கு ஏன் பொண்டாட்டி போனால் போட்டோன்னு நான் இருக்கணும் அப்படி தானே. அவர் எடுத்த முடிவு சரி, நானும் என்ன பண்ணுறேன், ராமர் எப்படி வாழ்ந்தாருன்னு பார்த்துட்டு ராமர் மாதிரி வாழ பார்க்குறேன். படைப்பாளியோட நோக்கம் என்ன, ராமர் மாதிரி வாழ சொல்கிறதா? நீ அப்படி ஆயிடக்கூடாதுன்றதுனாலே இன்னொரு கதை சொல்லிக்கிறான். அதே ராமர் போய் என்ன பண்ணிக்கிறாரு, ஒரு பொண்டாட்டி ரெண்டு புருஷன் வந்தோன்னே ஒருத்தனை சாவ வச்சுக்கிறாரு. ஒரு பொம்பளை மேலே ரெண்டு ஆம்பளை ஆசைப்பட்டா அதில் என்ன பண்ணணும், ஒரு ஆளை சாவடிக்கணும்னு யார் சொல்லிக்கிறாரு? ராமர் சொல்லிக்கிறாரு. அப்போ எப்படி தான் போயிருப்பார் சண்டைக்கு போகும்போது, ஒன்று நான் சாகணும் இல்லை அவன் சாகணும், அப்போ தான் சீதை நல்லா இருக்க முடியும்னு நினச்சிட்டு வந்துக்கிறாரு. அவனை சாவச்சிட்டு வந்தார், சீதை நல்லா இல்லையா? கதைகளை நீங்கள் உஷாராக பார்க்கல. அப்போ அந்த கதையை அந்த பின்னவன் எப்படி பின்னிக்கிறான்னா ரெண்டையும் சேர்த்து பின்னிக்கிறான். ஏன் பின்னிக்கிறான் அப்படியே? எதனா ஒரு முடிவு வச்சுடாதீங்களா, இது கதை, வாழ்க்கை உண்டு. படைப்புகள் எல்லாம் உண்டாச்சுன்னா படைப்பாளி அதை உருவாக்கிட்டான், அதை அனுபவிச்சுக்கிற என்ன பண்ணினா, இதில் கடவுள் சித்தம் இருக்குதுன்னா எல்லாமே கடவுளாலானது.
படைப்பாளி யாரால் ஆனவன் தான், படைப்பு அனுபவிக்கணும்னா யாரால் ஆனவன் தான். உனக்கு படைக்கிறது ஈஸியாக இருக்குது. அவங்களாம் அது உணர்வோடு இருந்தாங்க, அதனால் அவங்களுக்கு படைக்கிறது ஈஸியாக இருந்தது. அவங்களுக்கு தேவை இருந்தது. ஒரு ஃபோனை நான் செஞ்சு கொடுத்தா எனக்கு பணம் வரும், எனக்கு ஒரு தேவை இருந்தது. சத்சங்கம் வரேன், ஒரு ஃப்ளைட்டில் போகணும், ஒரு ஹெலிகாப்டர் வாங்கணும், நான் வந்து நல்ல ஆளாக இருக்கணும், இங்கே எல்லாத்தையும் இந்த உலகத்தை முழுசும் என்ஜாய் பண்ணிட்டு போகணும். சும்மா பிச்சைக்காரத்தனமாக ஆட்டோவிலையும் கார்லேயும் போகிறதுனா இல்லை, நல்லா இல்லை, அப்படி தானே சார்? அதுக்கு நீங்கள் வேறு மாதிரி பேசி காப்ரேட் பண்ணி 4-5 பேரை வச்சா தான் பண்ண முடியும். ஏன் அப்படி வச்சிக்கணும்? நான் ஒண்டி பேசிக்கிறேன், கொடுக்குறோம் கொடுப்பான் தானே, கொடுக்கலன்னா போகாது. யார் அது காப்ரேட்டாக ஆனால் தான் வரணுமா என்ன? இப்படியே குத்தானே வரலாம், இப்படியே குத்தானே சில பேர் கொடுக்கலாம். புதிய வழியை ஏன்னா கண்டுபிடிக்கக்கூடாது? அப்போது கடவுள் வேலை மொத்தமாக நம்மக்கிட்ட கொடுத்துட்டுக்கிறாரு. எதை? நம்மக்கிட்ட, ஒரு ஆள்கிட்ட இல்லை, எல்லார்கிட்டையும். அவங்கவுங்க போர்ட்ஃபோலியோவை அவங்கவுங்க செஞ்சாவே வேலை வாங்கப்படுது. பூமி நிலையானது, நான் நிலையற்றவன், வந்து போயிடுவேன். என் வேலை என்னவோ அதை செஞ்சுட்டு போயிடுவேன். செய்கிற ஒரு ஃபோன் செய்கிறவருக்கு செய்கிற வேலை செஞ்சார், போயிட்டார். ஃபோன் செஞ்சு இருக்கிறாரு, ஆனால் ஃபோன் இருக்குது. சேர் செஞ்சு இருப்பார், சேர் இருக்குது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ படைப்பாளி படைச்சவன் அதெல்லாம் இல்லை, அனுபவிக்கிறதுக்காக படைப்பாளிகளை உருவாக்குறாரு. அசிங்கமாக போகிறவனுக்கு தான் அந்த படைப்பும். ஒருத்தன் தற்கொலை பண்ணின்னு சாவணும், அவனுக்கு தான் அந்த படம் ரோஜா பெருக்காரி. புரியுதா? அந்த படம் யாருக்கே? ஒருத்தன் என்ன பண்ணா தற்கொலை பண்ணின்னு சாவணும். இன்னொருத்தன் என்ன பண்ணோன்னா, பொம்பளைங்கெல்லாம் சரி கிடையாது, இது மாதிரி ஜாக்கெட்டு போடுறவங்களாம் சரி கிடையாது, இதெல்லாம் வச்சு ரேக்கெலாம் வச்சு கையில் தூக்கி வச்சுன்னு ஸ்லீவ்லெஸ்லாம் போட்டுன்னு வராங்கன்னா நல்லவளா ஆவா? என்ன சொல்கிறது? ட்ரெஸ் சரியாக பண்ண தெரில, அதனால் பொம்பளைங்கெல்லாம் என்ன கிடையாது, சரியில்லைன்னு சொல்லணும். எதை பார்த்துட்டு பாட்டெலாம் அதுக்கு தான். நெசவு செய்யும் திருநாட்டில் நீச்சல் உடையில் அலையிறியே. வெயில் இங்கே அதிகமாக காயுது, யாருக்கு தெரியும்? அவர் பாட்டு இது மாதிரி வச்சுன்னு போயிடுவார். அவரு அவன் பொண்டாட்டி என்ன பண்ணி நினைக்கிறீங்க சிங்கப்பூரிட்டு போய்? அப்போ பாட்டு கேட்டு கெட்டு போந்து யாருக்கு அதை? அப்போது பொருள் கம்ப்யூட்டரோ ஃபோனோ வாட்சோ இல்லை டெக்னிக்கலோ ஒருத்தன் சொல்லிட்டான், அரட்டை RSS ஆனது, நீங்கள் வந்து என்ன பண்ணாதீங்க, அரட்டையை டவுன்லோட் பண்ணாதீங்கன்றான். அட கடவுளே, எனக்கு தெரிய தெரியாது. பார்த்தோன்னா அரட்டை, நான் அரட்டை வர டவுன்லோட் பண்ணிட்டேன், முதல்ல சொல்லிடணும் பாவி. டவுன்லோடும் பண்ணி 400 பேர் ஃப்ரெண்டாகவும் ஆகிட்டானுங்க. இப்போ என்ன பண்ணுறது? RSS பண்ணக்கூடாதா? படைத்தவன் எவனாக இருந்தால் எனக்கு என்ன? படைப்பு சரியா இருந்தா நான் என்ன பண்ணாத? அப்படிதானே? சமைச்சவன் யாரா இருந்தா என்ன? சமையல் நல்லா இருந்தா ஹோட்டலுக்கு போயிட்டு உள்ள கிச்சனில் வேலை செய்கிற ஒரு பிள்ளை வேலை நான் கேட்டு சமையல் சாப்பிட முடியும்? தேசப்புள்ள சாப்பாடுன்னு சொல்ல முடியும்? அந்த காலத்துலலாம் கல்யாணம் பண்ணான்னா தேசப்புள்ள சாப்பாடுன்னு விரிஞ்சியே போட்டுன்னு போனாங்க எல்லாரும், எல்லா விஷயத்துக்கும் பார்த்துக்கிறீங்களா? அதில் ஒரு பிரெட்டு வேறு போட்டு வச்சுருந்துட்டு போனாங்க. அந்த சாய்க்கிறவங்க வந்து சாய்க்கணும், சாய்க்கிறதுக்கும் ஆள் வைக்கணும்னு வர சொல்லுவாங்க. அவன் சட்டை போடாமல் வேறு வேறு அந்த உப்பு நல்ல புச்சுன்னு சாய்ச்சின்னு நிற்பான். சில பேர் ஒருத்தன் பரோட்டா சுட்டான், தட்டினே இருந்தான், தட்டி வயலில் உடம்புல தட்டி அடே நம்ம சொல்கிறது உண்மை பொழுது, நம்ம அப்போ ஏதோ நம்ம ஞான திருஷ்டியில் சொல்லிட்டுக்கிறோம். அப்போ தான் எனக்கே நம்பிக்கை வந்தது, பரவாயில்ல நம்ம சரியாக தான் சொல்கிறோம் போலன்ட்டு. அதனால் கடவுள் படைப்பவனையும் அனுபவிப்பவனும் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாரு, செஞ்சுக்கிறாரு. படைப்புகள் எப்பவுமே இருக்கும், ஆபத்தாகவும் இருக்கும், சரியாகவும் இருக்கும். கத்தி தப்பு இல்லை, பயன்படுத்துகிறவன் தான் தப்பு. ஸோ கருவிகளை பயன்படுத்துறதுக்கு கண்டுபிடித்து அவர் கண்டுபிடிச்சவர் சரியான நோக்கத்தில் தான் கண்டுபிடிச்சார். ஒரு துப்பாக்கி துஷ்மிருகங்களை தான் சுட கண்டுபிடிச்சானுங்க, அது சுட்டது மனுஷனை தான். கண்டுபிடிச்சது அதுக்கு ஒரு வேட்டையாட விலங்க, மனுஷனை சாவடிக்கக்கூடிய விலங்க சாவடிக்கிறதுக்கு. ஆனால் சுட்டது யார? நாய்ங்கெல்லாம் பெல்ட்டு மாட்டின்னு துப்பாக்கி செஞ்சு எடுத்து வந்து சுடுது நம்மள. இல்லை இவன் துப்பாக்கியெல்லாம் மாட்டின்னு போய் நாய்களை மட்டுமா சுட்டுனுக்குறான். குருவிக்காரு துப்பாக்கி வச்சு நிற்பார், அவர் கொக்கு சுடுவார், அதை பிடிங்கன்னு போய் வச்சிருவான். ஒருத்தன் திருடுத்தனமாக துப்பாக்கி வச்சு இடுப்பில் சொல்லி சுற்றிங்கிறான். அவர் என்ன பண்ணுறதே இல்லை, லைசன்ஸ் வர கொடுக்குறான் அவனுக்கு. அவர் அந்த துப்பாக்கியை நாய் சுடுறதுக்கு கொக்கு சுடுறதுக்கு வச்சுக்கிறார், லைசன்ஸ் கொடுத்தான். அப்போ மனுஷனுக்கு மனுஷன் எதிரின்னு வர கண்டுபிடிச்சி வச்சுக்கிறான். கருவிகளை வச்சு என்ன பண்ணுகிறான் இப்போ? யாரை யாரை வச்சுக்கிறதே மனுஷனை. அப்போது நல்லதும் பண்ணிக்கலாம், என்னவும் பண்ணிக்கலாம், கெட்டதும் பண்ணிக்கலாம். படைப்பாளிகள் எப்படி வேணால் படையிட்டோம். நான் தான் என்ன பண்ணேன், எனக்கு தேவையா தேவையில்லையா? யாராக இருந்தாலும் படைப்பு மேலே அக்கறையாக இருக்கணும். படைச்ச எவனா இருந்தால் என்ன, ஆர்எஸ் செஞ்சால் எனக்கு நான் அரட்டை நல்லா இருக்குதுன்னு என்ன பண்ணேன், யூஸ் பண்ணோம். அவனை என்ன ஆர்எஸ்எஸ்ன்ற போகிறீங்க? எனக்கு அதெல்லாம் கர்மமும் தெரியாது, எனக்கு ஆர்எஸ்எஸும் தெரியாது, பிஎஸ்எஸும் தெரியாது. ஏஐ என்ன பேருன்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் ஏஐ வரப்போகுதுன்னா தான் அப்போய் பேயின்னுக்கிறாங்க. இப்போ ஏஐ பின்னாடி வரும், இப்போ நம்ம பேயை சொல்லி வைப்போன்ட்டு. அப்போ பேய் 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 பிடிக்குது, பிசாசு பிடிக்குது, நாங்கள் ஏஐ பிடிக்குது. இப்போ எல்லாருக்கும் ஏஐ பிடிச்சிட்டு தெரியுமா உங்களுக்கு? எது வந்தாலும் ஏஐ கிட்ட தான் போய்ங்கிறோம். அதில் வர நீ இதை யூஸ் பண்ணு, இதை போஸ்ட் பண்ணு, அம்மா உனக்கு மூளை இல்லாமல் ஆகிடும். ஏன் அப்படித்தான் அந்த ஏஐ கிட்ட பேய் கிட்ட போய் கேட்டுன்னு இருந்தேன். ஏயா பேயா கேட்டுன்னு இந்த கேள்வி கேட்டுன்னு அம்மா நீ பணத்தை கட்டல, உனக்கு என்ன பண்ண முடியாது. நான் அதுக்குன்னே 10 கேள்வி கேட்டுனே இருக்குது. இது இவ்வளோ நேரம் நீ சேட் பண்ணிட்ட, இத்தனை கேள்வி நீ கேட்ட, இதுக்கு மேலே நீ என்ன பண்ண முடியாது, கேள்வி கட்ட முடியாதுன்ட்டு. ஒரே சிங்கிள் கேள்வி கேட்ட பதில் சொல்லுதான்னா சும்மானா சொல்லுது, அதெல்லாம் சும்மா கேள்விங்க, உப்புக்கு சப்புக்கு உதவாததெல்லாம் சொல்லுங்குது. ஆனால் அது கூட உதவாத நீ இருந்தாலும் என்ன நினச்சிங்கிற, அதை அது நல்லா சொல்லுதுன்ற. ஏஐ நல்லா சொல்லுதுன்னு போதே நீ யாரு? நீ ஒரு பேய் தான். புரியுதா? ஏஐ சொல்கிறது சரி கிடையாதுன்ற அளவுக்கு உன் மூளை என்ன பண்ணா வளர்ந்துருக்கணும், உனக்கு இன்ஃபர்மேஷனு கிடைச்சிருக்கணும். இப்போ கூட போய் ஏஐ கிட்ட கடவுள்னா என்னன்னு கேளு, என்ன சொல்லுன்னு நினைக்கிறேன்? என்ன கேளு, ஏஐ கிட்ட கேளு, என்ன சொல்லும்? யார் சரியாக சொல்லுவா? ஆமாம், எதுக்கு satsang நடத்தினா? புரியுதானா சொல்கிறேன்ட்டு. அப்போது ஏஐன்ற ஒரு கண்டுபிடிப்பு வந்தால் கூட அதையும் கடந்து ஒரு மனிதன் என்ன பண்ண முடியுது? நீங்கள் வாழ முடியுது, புரிஞ்சுக்க முடியுது. கருவிகள் என்ன இருந்தாலும் என் புரிதலும் என் ஞானமும் சரியாக இருந்தால் எந்த கருவியும் நான் என்ன பண்ணிப்பேன், எனக்கு சாதகமாக சரியாக மாற்றிப்பேன். என் புத்தி சரியில்லைன்னா என்ன ஆகும்?
சரி, இப்போ நான் இது பேசுறதுக்கு கீழே கமெண்ட் தானே இல்லை, அவனா எவனா எவ்வளோனா இட்டுன்னு ஓடிடலாம், அதெல்லாம் சரின்றான்னு எதுவும் அப்படியே சொன்னேன் நான். பிரில்லியண்ட்டாக சொல்லாமா இல்லையா? ஒருத்தன் கீழே அந்த படத்தில் பெண்கள் எல்லாம் ஒரு அழகாக கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்காக படைச்சிருக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் மாடர்னாக ட்ரெஸ் பண்ணி அசிங்கமாகக்கூடாதுன்னு அந்த காலத்தில் சொன்னது. அந்த பாவம் அந்த இளநீர் வாங்கினவன், இந்த இலை விற்றவன், வத்தலை விற்கிறவன் எப்படி வாழ முடியும்? ஒரு மாட்டுக்காரன் எப்படி வாழ்வான்? அவனுக்கு அந்த மாதிரி மனைவி அமைஞ்சா அப்படித்தானே ஆகும். சொல்லாமா இல்லையா? அப்படியா? இன்னொரு படம் இருக்குது, அப்படி ஒரு புள்ள வந்து அவனை படிக்க வைக்கும். ரஜினி படம்னு நினைக்கிறேன். ராதிகா வந்து நல்லவனுக்கு நல்லவனா, அவங்க வந்து இவருக்கு நல்லவனா மாற்றி வாழ வச்சு பெரிய ஆள் ஆக்கிடுவாங்க. இப்போ கூட தேவானி அந்த சரத்குமார் ஒரு படம் வச்சாங்களே, கலெக்டராகவே ஆகிட்டாங்க அந்த அக்கா. என்ன படம்? சூரிய வம்சம். அப்படியே ஒரு படம் இருக்குது. அப்போ ஒரு பொம்பளையால் ஒரு ஆம்பளை வாழக்கூட முடியும் தானே? நானும் சொல்கிறேன், பொம்பளையும் வாழ வேணாம், ஆம்பளையும் வாழ வேணாம், நான் வாழணும். எது சரி நீங்கள் யோசித்துக்கோங்க. என்னுடைய ஐடியாலஜி என்னன்னா, ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் எப்படி வாழணும், கவனமாகவும் சரியாகவும் தன் தேவைகளை புரிஞ்சுக்கணும். யார் வாழணும்? ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் வாழணும். ஸோ படைப்புகள் எப்பவுமே இருக்கும், படைப்பவன் எப்பவுமே இருப்பான், புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வந்துனே இருக்கும். புத்தர் சந்தோஷமாக வாழ்ந்தாரா இல்லையா? வாழ்ந்தார். புரிதலோடு வாழ்ந்தாரா? ஆமாம். இந்த கண்டுபிடிப்புகள் இல்லை புரியாமல் வாழ்ந்தாரா என்ன? அப்போ அவருக்கு அப்போ சூனியன் புரிஞ்சிருக்குது தானே. அன்றைக்கி என்ன முடியுமோ அவர் என்ன பண்ணார்? நடக்க முடியும் நடந்தார், ஊர் ஊராக கடந்து போய் சொல்லியிருந்தார். இன்றைக்கி satsang நடத்த முடியும் நடக்கணும், அவ்வளோதான். புத்தர் இப்போ வந்து அப்படி தான் பண்ணுவார். இல்லை இல்லை நான் புத்தர் ஆகிட்டேன், எல்லாத்தையும் அவுத்து போட்டு காவியை கட்டின்னு, ஆமாம் முந்தானியை மேலே சொருகின்னு நான் செருப்பு போடாமல் ஊர் ஊராக நடப்பேன். ஏன் புத்தர் அப்படித்தான் நந்தார்னா அவர் வந்து ஒரு புத்தராக இருக்கிற இருப்பார் நினைக்கிறீங்க? காப்பி அப்படி தானே. காப்பி எப்படி இருக்கான்? டூப்ளிகேட்டு. ரியல் எப்படி இருக்கான்? அப்போது ஒரிஜினலுக்கும் இதுக்கும் இருக்குது. அப்போ படைப்புகள் எப்போதும் இருக்கும். படைப்புகளோட ஒரிஜினல் தன்மை என்ன, அது உண்மைத்தன்மை என்ன, அது ரியாலிட்டி என்ன, அது என்னென்ன வேலை செய்யும், அதை புரிஞ்சு என்ன பண்ணுங்க, அதை பயன்படுத்துங்க. ஃபேஸ்புக் நல்லதா கெட்டதா? பயன்படுத்தணும்னா பொறுத்து இருக்குது. வாட்ஸ்அப் கெட்டதா நல்லதா? பயன்படுத்தணும்னா பொறுத்து. அப்படி தானே? நீங்களாம் எப்படி வரீங்க இங்கே? இப்போ நான் ஒரு லைவ் போட்டுனுக்கிறேன், எப்படி சாத்தியமாச்சு? நல்லதா கெட்டதா? இதே ஒரு கேபரே டான்ஸ் கூட ஆடலாம், தப்பு கிடையாது. பார்க்குறவனுக்கு அதை தான் நிறைய பேரும் பார்ப்பாங்க. எல்லாரும் நிறைய பேர் பார்க்குறாங்க. அதனால் நம்ம லைவ் போட்டு நம்மளை நிறைய பேர் பார்க்க வைக்கணும்னா நான் என்ன பண்ணேன்? கேபரே டான்ஸ் தான் ஆடணும். அப்போ பார்க்க வைக்கிறது நோக்கம் இல்லை இந்த படைப்பாளிக்கு. ஸோ படைப்பாளிகள் பலவிதமாக இருப்பாங்க. எது எனக்கு வேணும்னு யார் முடிவு பண்ணணும்? என்ஜாயபிள் பண்ணுறது தான், அனுபவிக்கிறவர் தான். நீங்கள் தான் உஷாராக இருக்கணும். அதனால் கடவுள் படைச்சார், கடவுள் படைக்க வச்சாருன்ற கேள்வியை மறந்துடுங்க. இந்த ஞானம் மனிதனுக்கு குத்துது. சட்டத்தைக்கிறதுலேருந்து நமக்கு எப்போ கூரான ஆயுதத்தை விசிறி அடித்து ஒரு உயிரை சாவடிக்க முடியும்னு நம்ம புரிஞ்சுக்கணும்ல. அன்றைக்கே நம்ம யார் தான்? பிரில்லியன்ட்டு தான். கல்லு தச்சு ஒரு குருவியை சாவச்சு சாப்பிட்டோம்ல, அப்போயே நம்ம யார் தான்? பிரில்லியன்ட் தான். நிலத்துக்கு கிளறி விதை போட்டு முளைக்க வைக்க முடியும்னு முடிச்சும் போது நம்ம யார் தான்? பிரில்லியன்ட்டு தான். அதனால் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, அந்த கேள்வியெல்லாம் கேட்கறத விட்டு எனக்கு என்ன வேணும், இதில் எனக்கான படைப்புகள் இருக்குதா, எதனா உங்களுக்கு வேணும்னா நீங்களே கேட்கலாம். எனக்கு இந்த மாதிரி ஒன்று தான் நல்லா இருக்குமேன்ட்டு நான் அந்த மாதிரிலாம் கேட்டுனுக்கிறேன். எனக்கு ஒரு ஆசை, உட்காந்து பறக்கணும்.
பறந்து போய் பேசிட்டு வரணும். ஒரே இருக்குது சேர் இப்படியே இருக்குது இல்லை, அப்படி இருக்கக்கூடாது. அங்கே பார்க்கும்போது அங்கே போனோம், இங்கே பார்த்தா இங்கே போனோம், அது மாதிரி போய் கிட்ட கிட்ட போய் பார்த்துட்டு வந்தால் தொட்டுக்கிட்டு வரலாம். செல்லமாடி தட்டு, இப்போ நேராக போய் குமார்கிட்ட போய் மூக்காடி தட்டு, அவன் ஒன்றா இருக்கான், அவன் இப்போ தடவிலாம் பார்க்குறான். இப்போ அந்த மாதிரி ஒரு படைப்பே இல்லை. சொல்லி வச்சா என்ன ஆகும்? வரும். யாருன்னா ஒருத்தர் படித்து கொடுப்பார், அப்படி தானே. இப்போ நான் நினச்சேன், ஒருத்தர் செஞ்சு கொடுத்தாரு, நான் நினச்சதுனால தானே இது சாத்தியமாச்சு. அது மாதிரி புதிய புதிய படைப்புகளை நீங்களே கூட என்ன பண்ண முடியும், உருவாக்க முடியும். உங்களுக்குள்ள அந்த திறமை இருக்குது, படைப்பாற்றல் எல்லாருக்கும் இருக்குது, அனுபவிக்க ஆற்றல் நிறைய இருக்குது. எது நல்லதுன்னு நீங்கள் பார்த்துக்கணும். அனுபவிச்சிக்கலாமா படைக்கலாமா? என்ன கேட்டால் அனுபவிக்கிறவன் தான் கேட்டிங்கிறேன். ஏன்னா படைச்சவன் படைச்சிட்டு விட்டுருப்பான். படைச்சவன் அனுபவிக்கிறத விட அதை எடுத்து அனுபவிக்கிறவன் எப்பேற்பட்டவன். ஒரு ஃபோனில் காதில் ரத்தம் வர வரைக்கும் பேசிக்கிறான், அப்படிதானே? அப்போ ஃபோன் படிச்சு அது மாதிரி பேசியிருப்பார் நினைக்கிறீங்க. அது ரேஸ் வருது, மட்டை வருது, மயிர் வருதுன்னு பயந்து வச்சுட்டு இருப்பார் இவன். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.